நேத்தைக்கு நைட்டு, அதாவது நள்ளிரவு 1:30 மணி அளவுல சவுதி அரேபியால ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. இதுல தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலானோர் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியா இருக்கு. ஹைதராபாத்ல இருந்து இந்தியாவிலிருந்து ஒரு 2 டூரிஸ்ட் ஏஜென்சி மூலமா 54 பேர் வந்து மெக்காவில இருந்து மதீனாவுக்கு போறதுக்காக பஸ்ல போயிருக்காங்க. அதாவது 54 பேர் போயிருக்காங்க. அதுல 4 பேர் மெக்காலே ஸ்டே பண்ணிட்டாங்க. 4 பேர் கார்ல போயிருக்காங்க. மீதி 46 பேர் பேருந்துல போயிருக்காங்க. மெக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்து 400 கிலோமீட்டர் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 400 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இதுக்கு நள்ளிரவு வந்து பயணம் செஞ்சிருக்காங்க இவங்க. போயிட்டு இருக்கும் போது ஒரு ஆயில் டேங்கர் மேல வந்து மோதி இருக்கு இந்த பஸ். அது டீசல் கொண்டு போன ஆயில் டேங்கர். இஸ்லாமியர்களோட 3 புனித ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மெக்கா, ரெண்டாவது மதீனா, மூணாவது ஜெருசலம். இல்ல மெக்கால இருந்து மதீனா சுமார் 400 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. இங்க இந்தியாவில இருந்து தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல இருந்து பெரும்பாலான போயிருக்காங்க. இந்த டூரிஸ்ட் ஏஜென்சி வந்து எங்க இருந்து வந்திருந்தா ஹைதராபாத்ல தான் எங்க இருக்கு அப்படின்ட்டு தகவல் வெளியா இருக்கு. இதுல 20 பெண்கள், 11 குழந்தைகள் உட்பட 45 பேர் பலியா இருக்காங்க. ஒருத்தர் மட்டும் வந்து படுகாயம் அடைஞ்சு சிகிச்சையில இருக்காரு. இந்த ஆயில் டேங்கர் லாரி வந்து வெடிச்ச உடனேயே நள்ளிரவு அப்படிங்கிறதுனால எல்லாரும் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. தூங்கிட்டு இருந்த நேரத்துல வந்து இந்த விபத்து நடந்ததுல எல்லாருமே உடல் கருகி இறந்து போயிருக்காங்க. அது ஏசி பஸ்ஸாம இருந்திருக்கு. ஸோ உடனே தீப்பிடிச்சி அவங்க வந்து உடல் கருகி இறந்து போயிருக்காங்க. இவங்க உறவினர்கள் வந்து அடையாளம் காட்டினா மட்டும்தான் அவங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். மற்றபடி வந்து யார் யாருன்னு தெரியல. உறவினர்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க இறந்து போனவங்களோட உடலை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்காக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உறவினர்கள்ட்ட வந்து உறவினர்கள் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இவங்களுடைய உடல்களை வந்து அங்கேயே வந்து அடக்கம் பண்ணிடலாமா என்ன அப்படிங்கிற பேச்சும் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த விபத்து பிளான் பண்ணி நடந்தா இல்ல தற்செயலா நடந்துச்சா, டிரைவர் தூங்கிட்டாங்களா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. பக்கத்துல சிசிடிவி கேமராக்களை வந்து பாத்துட்டு இருக்காங்க என்னன்னு சொல்லி. நள்ளிரவு அப்படிங்கிறதுனால யாராலையும் வந்து எந்தையும் கணிக்க முடியல. அது ஆயில் டேங்க் மேல மோதுனதுனால அப்படியே உடனே தீப்பத்தி எரிஞ்சிருக்கு. அது ஏசி பஸ்ஸாவும் கூட இருந்திருக்கு. புனித பயணமா போயிருக்காங்க இவங்க. மெக்காவில இருந்து மதீனாவுக்கு புனித பயணமா போயிருக்காங்க. ஆனா புனித பயணம் போன இடத்துல இப்படி ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. இது வந்து மொத்த உலகத்தையுமே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி ரொம்ப வந்து எல்லாரையும் வந்து ஒரு இறுகலான ஒரு மனசுக்குள்ள கொண்டு இறுகலான மனசு வர மாதிரி அவ்வளோத்துக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு சவுதி அரேபியால. இதுல பெரும்பாலான இந்தியர்கள் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போது அந்த மாநிலத்தை வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இது வந்து தீவிரவாதத்தோட வேலையா இல்ல தற்செயலா நடந்த விபத்தான்னு சொல்லி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.